வணக்கம் அவர்களே. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார், அடுத்து சைனாக்கு செல்ல இருக்கின்றார். இந்தியாவில் மோடி, பிரதமர் மோடியை சந்திச்சிருக்கின்றார். மோடியும் வந்து சந்தித்த பிறகு நிறைய உதவி திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதே போல பல உறுதிமொழிகளையும் இலங்கை அரசுக்கு கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எங்களுக்கு இந்த இடத்துல சின்ன ஒரு சந்தேகம் இல்லை ஒரு பழைய கதை ஞாபகத்துக்கு வருது. நாங்கள் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போய்கள் அங்கே வெளியில் எங்களோட வீடுகளில் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் யாரும் ஏதாவது தந்தா வாங்காது அப்படின்னு சொல்லி. அப்போ ஏனெண்டா அதை அவங்க கடத்திட்டு போயிடுவாங்க, இல்லை உனக்கு ஏதாவது புள்ள செஞ்சிருவாங்க, ஏதாச்சும் ஆபத்து வந்துடும் அப்படின்றதுக்காக வெளியில யாரும் தெரியாத ஆட்கள் இதான் ஆட்கள் வந்து ஏதாச்சும் தந்தால் வாங்காதீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்த அப்புறம் சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க வெளிநாட்டில் இருக்கிறார்கள், அவங்க கேட்டாலும் ஒன்றும் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஏனென்று சொன்னால், நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் உங்களுக்கு உங்களோட உழைப்பாலேயோ உங்களோட இதால் என்ன முடியுமோ அதை மட்டும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு காணும். உங்களுக்கு மேலதிகமாக உங்களோட உழைப்பை தாண்டியது வரைக்கும் அது உங்களால் கையால் இல்லாது யாரும் தர்றான்றதுக்காக நீங்கள் வாங்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் சொன்னால் அதை உங்களால் கட்டுப்படுத்த இல்லாத கையால் தெரியாதுன்னு சொல்லி சொன்னால் அதுவும் வேஸ்ட் தான், அது வராம விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம். நிறைய குடும்பங்கள் அப்படித்தான் உண்மையில இருக்குது. அதனால் எங்களுக்கு தெரியல, ஒரு குடும்பம் ஒரு தனிநபரில் இவ்வளவுக்கு இறுக்கமாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்படி இருக்கேக்க எல்லாரும் மட்டும் தெரியாது. ஒரு இலங்கை அரசாங்கிறது எவ்வளவு பொறுமையாக அல்லது எவ்வளவு தூரம் நுணுக்கமாக கையாளப்படணும். இந்தியாவோ சரி வேறு நாடுகளோ சரி, எந்த நாடும் உதவி அறிவிச்சு கொண்டிருக்கு, எல்லாத்தையும் வாங்கி கொண்டாந்து இருக்கிறாங்க. ஏன் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்க சொல்லலாம் தானே, ஏன் வேண்டாம், எங்களுக்கு ஏன் உதவி வேண்டாம், நாங்கள் உங்களை சிநேகபூர்வமாக பக்கத்தில் இருக்கிறீர்கள், நாங்கள் உங்களை சந்திச்சு போகிறது புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு பார்க்கறது வந்து நான் எங்களுக்கு உங்களோட உதவி வேண்டாம், நீங்கள் ஒரு நல்ல அயலவராக இருந்தீங்கன்னா மட்டும் காணும்னு சொல்லி சொல்லி போட்டு வரலாம் தானே. எங்கட மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து எங்களுக்கு வாக்களித்திருக்கணும், இவ்வளவு காலம் அவையும் சரியா வேலை செய்யலை, நீ அவையும் சரியா வேலை செய்யணும். எங்கண்ட இலங்கையை முன்னேற்றுறதுக்கு இலங்கையில் இருக்கிற மக்கள் சரியா வேலை செஞ்சாலே காணும் தானே. அதை வச்சுக்கொண்டு எங்களுக்கு எங்களால் என்ன முடியுதோ அதை அது அவெல்லாம் காணும். அதை வச்சுக்கொண்டு நாங்கள் வாழ திருப்தியாக வாழ பழகிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏன் வந்து அப்படி சொல்லலை அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கேள்வி. அனுரகுமார மட்டுமில்லை, ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகள் இந்த மாதிரி எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, சொல்லவே மாட்டார்களான்னு தான் வந்து எனக்கு ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. அதுதான் உங்களுடைய ஒரு கேள்வியாக முன்வைக்கிறேன். ஏன் இப்படி இருப்பான்ன்றதான் கேள்வி. மாற்றம் என்று வரத்தானவன். இப்போ மாற்றம் என்றா என்ன? உள்நாட்டிலே ஏற்கனவே இருந்த எல்லாமே மாறணும்ன்றான் விஷயம். அப்போ இந்த வெளிநாட்டு உதவிகளையும் மாற்றம், அதாவது வெளிநாட்டு உதவிகளை பெறுறதுலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் என்னன்றதான் வந்து எங்களோட கேள்வி. எதுக்கு எல்லா டைம் அவங்க காசு அவங்க சும்மா தர்றாங்களா? காசு இல்லை, அவங்களுக்கு பின்னுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கும், ஆக்கிரமிப்பு நோக்கம் இருக்கும், எக்கச்சக்கமான திட்டங்களை வச்சு கொண்டு தான் தரப்போறாங்க. அப்போ அதை ஏன் வாங்குவான்ன்றாங்க? அதுவும் என்ன தர்றது எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றாங்க, மிச்சம் இருந்தாலும் தந்தால் நல்லம் என்ற மாய்த்தான் வந்து அந்த பாவனையில் வந்து இலங்கை அரசு வந்து வளமையாகி அப்படித்தான் நடந்து கொள்ளுது. ஓகே, பொருளாதார கஷ்டம் வருது இல்லை என்றெல்லாம் வந்து அடுத்த கட்டம். காரணம், நாங்கள் இப்போ எங்களை வீட்டில் இருக்கிறோம், வீட்டில் எங்களுக்கு கஷ்டம்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள்லாம் சரியான வேலையை பார்த்து செய்யணும், அல்லது இருக்கிற காசை சேமிக்க பழகணும். இப்படி ஏதாச்சும் ஒரு திட்டத்தை நாங்கள் எங்களுக்கெல்லாம் செய்யலாம். நாங்கள் பக்கத்து வீட்டில் கேட்கலாம், உங்களுக்கு வீட்டில் கஷ்டமாக இருக்கு கொஞ்சம் காசு தான் கொண்டு இல்லை.
அப்ப இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கொஞ்சம் காசுடான்னு சொன்ன வாங்குறதா இல்லை தானே. இதே தானே நாட்டுக்கும் செய்யணும். ஒரு வீடு தானே நாட்டின் அடிப்படை கட்டமைப்பு. அது பிறகு ஏன் அதை வந்து இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்லி உண்மையில எங்களுக்கு தெரியல. அது ஏன் எதுக்கண்டே சத்தியமா விளங்கல. உங்களாருக்கு அதை விளங்கினால் கேட்டுக்கொள்ளுங்க. ஆனால் எல்லாருமே அதை பெருசா கொண்டாடுறாங்க. இப்ப சும்மா சொல்லுங்க, இலங்கை செய்ய போகுது, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, திட்டங்கள் அபிவிருத்தி, சைனா உதவியோட திட்டம் என்றெல்லாம் சொல்லப்படுது. இப்ப பிரதமர் கூட ஹரணி கூட சொல்லியிருந்தாங்க, சைனா அரசாங்கத்தின் இதோட தான் இலங்கை முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு சீருடை கொடுக்க போகுதுன்னு சொல்லி. நாங்கள் படித்த காலத்துல இலங்கை அரசு தான் அதுக்குரிய அந்த காசை செலுத்தினது. அப்போக்கு சைனான்ற ஒன்றே இருக்கலையே. அப்போக்கு யார் காசு கொடுத்தது? இலங்கை தான் கொடுத்தது. அப்போ இப்போ அது சைனாக்கு கைமாறுது. இப்போ அதான் மாற்றம்ன்றது சைனாக்கு கைமாறுறதான் மாற்றமா, இல்லது எங்கண்ட பிள்ளைகளுக்கு தேவையான சீருடைய நாங்களே உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது உற்பத்தி செய்கிறது தான் உண்மையான மாற்றம். அப்போ இது என்ன எங்களுக்கு விளங்கல. பார்க்கலாம், போக போக தெரியும். அடியவர்கள் உருட்டுவார்கள் வந்து அதிரடின்னு சொல்லி, அதுகளை நம்பிக்கொள்ளுங்கள். எங்கண்ட கேள்விகளுக்கு மட்டும் சரியான பதிலை சொல்லாதீங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.